ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Kayal Samayal பகுதியில் பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான டிப்ஸ், ஆனால் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. கைமா கொத்துக்கறி, அதாவது கறியை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வாங்குவாங்க, அதை கைமான்னு சொல்லுவாங்க, கொத்துக்கறின்னு சொல்லுவாங்க, கீமானோ. இந்த மாதிரி கிடைக்கிற கறியை நம்ம வீட்டில் க்ளீன் பண்ணும்போது அதில் உள்ள ரத்த வாடை போக மாட்டேங்குது. அப்புறம் க்ளீன் பண்ணும்போது நிறைய கறி வந்து வேஸ்ட்டாக போயிடுது. அதை எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கான டிப்ஸை நான் இந்த வாட்டி சொல்கிறேன். இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தான், ஆனால் நீங்களே ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. 1/4 கிலோ கறியாக இருந்தாலும் சரி, 1 கிலோ கறியாக இருந்தாலும் சரி, 5 கிலோ கறியாக இருந்தாலும் சரி, இந்த மெத்தடில் பண்ணிங்கன்னா ஒரு துளி கூட அந்த ஸ்மெல்லு வராது, ரத்த வாடையும் இருக்காது. நான் இப்போது 1/2 கிலோ கைப்பா எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் இன்னுமே பொடிசாக கூட கட் பண்ணி வந்தாலும் நீங்கள் அதை டேரெக்டாக பேசனில் கழுவுனீங்கன்னா அதில் நிறைய கறி வேஸ்ட்டாக போயிடும். எப்படி தான் கழுவுனாலும் அந்த ஸ்மெல்லும் போகாது. ஸோ என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி ஒரு பேஸ்கெட்டில் இந்த வடிகட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அதில் வச்சு நீங்கள் அலசும்போது, அதனால் இந்த மாதிரி கைமா இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ண எந்த ஒரு இதுவுமே நீங்கள் வந்து டேரெக்டாக பேசனில் வச்சு வாஷ் பண்ணாதீங்க. வாஷ் பண்ணால் உங்களுக்கு நிறையவே வேஸ்ட் ஆகும். இந்த மாதிரி சின்னதாக ஒரு பேசனில் உங்களுக்கு, அதாவது நீங்கள் சின்னதாக கொஞ்சோண்டு கறியாக இருந்துச்சுன்னா நம்ம நார்மல் ஸ்டெய்னர் இருந்தால் போதும். இப்போ நான் கொஞ்சம் கறி கூட இருக்கிறதுனால பெரிய பேசனில் கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு அதில் இந்த வடிகட்டியை மேலே வச்சு நம்ம அலசும் போது பாருங்கள், ஒரு பீஸ் கூட கறி வேஸ்ட்டாக போகாது, நமக்கு சுத்தமாகவும் கழுவிடும். இங்கே பாருங்கள் எவ்வளோ ரத்தமாக இருந்துச்சு கறியில். இப்போ பாருங்கள், ரெண்டாவது தண்ணி அலசும் போதே நமக்கு அந்த இதெல்லாம் போய் நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. நல்லா பைப்பை விட்டு திறந்து கழுவும் போது நமக்கு அந்த வாடையே வராது. மட்டனை பொறுத்த வரைக்கும் நம்ம மஞ்சத்தூள் போட்டு அலசணுன்ற அவசியமே கிடையாது. தண்ணியில் 2-3 தண்ணி அலசினாலே போதும், அந்த வாடை எல்லாமே போயிடும். இந்த பேசனில் தண்ணி கொஞ்சம், அதாவது இங்கே பாருங்கள் தண்ணி மேலே நிற்கிற மாதிரி இருக்குது, அந்த கறிக்கு மேலே இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் நல்லாவே அலசிட்டு நீங்கள் ரெண்டாவது தண்ணி ஸ்டெயின் பண்ணி எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், இப்படி நம்ம 2 தண்ணி அல்லது 3 தண்ணி அலசுனா போதும். அதிகமாக அலசாதீங்க மட்டனை பொறுத்த வரைக்கும். சிக்கன்னா ஒரு 4-5 தண்ணி அலசணும், அது மஞ்சத்தூள் போட்டு அலசினா தான் அந்த ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். கறியை பொறுத்த வரைக்கும் அந்த ப்ராப்ளம் இல்லை நமக்கு. இந்த மாதிரி கைமாவை நீங்கள் க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா ஸ்மெல்லும் வராது. கொஞ்ச நேரம் அப்படியே நல்லா தண்ணியை வடிய விட்டு அப்படியே வச்சுருங்க. ஒரு 5 to 10 minutes அப்படியே இருக்கட்டும். தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சதுக்கப்புறம் நம்ம குக் பண்ணலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். Kayal Samayal பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ரெசிபியில் அல்லது டிப்ஸில் சந்திப்போம். நன்றி.